அர்ச்சுனாம்பிக்கு பதிலடி கொடுத்த வைத்தியர் சத்தியமூர்த்தி. மஹிந்தவை கொலை செய்ய அனுர அரசு திட்டமா? மனோஜ் கேள்வி. அனுரவின் கட்சி எம்பி கல்வி தகமை முன்மொழிவை சமர்ப்பிக்கவுள்ள ஜீவன். தமது தொழில்முறை தகுதிகளை பகிரங்கப்படுத்திய நாடாளுமன்றத்தின் பிரதி சபாநாயகர். 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. உண்மையான வடக்கின் வசந்தம் இனித்தான் என்கின்றார் கடற்தொழில் அமைச்சர். பங்காளி கட்சிகளுடனான இணக்கப்பாட்டுக்கமையவே தேசிய பட்டியல் நியமனம். சிரியாவை பதம் பார்க்கும் இஸ்ரேல், மூர்க்கத்தனமான தாக்குதலில் இராணுவ நிலைகள் அழிப்பு. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சர்ச்சைக்குரிய விதமாக கேள்வி கேட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி பதிலடி கொடுத்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர், யாழ் போதனா வைத்தியசாலையின் 15 நுழைவாயில்கள் உள்ளன. நோயாளிகளுக்கு மாத்திரமன்றி பல உயர் அதிகாரிகளுக்கும் அவர்களை தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றனர். நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையில் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயமுறுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் அல்லது அது கடவுளாக இருந்தாலும் உள்ளே வர அனுமதி கிடையாது என தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இங்குள்ள உயர் அதிகாரிகளை என்ன படித்திருக்கின்றீர்கள் என்று கேட்பது தவறான விடயம் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுகின்ற விதத்தில் நடந்து கொள்வாராக இருந்தால் அவர்களை இனிவரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காகவா 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து மீள அழைக்கப்பட்டுள்ளார்கள் என சந்தேகம் எழுவதாக பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசியல் பழிவாங்கலுக்காகவே பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறியிருக்கின்றார். நாட்டில் பல பிரச்சினைகள் காணப்படுகின்ற நிலையில் அப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பினை அரசாங்கம் சடதியாக குறைத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நிமித்தம் சேவையிலிருந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களில் 116 பேர் சேவையிலிருந்து மீளமைக்கப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகள் காலத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டிருந்தவர்கள் இவ்வாறு சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இந்த செயல்பாடு மஹிந்த ராஜபக்சவை படுகொலை செய்வதற்காகவா அல்லது அவரது பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்று சந்தேகம் எழுகின்றது என்றார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வித் தகுதியை சரிபார்க்க ஒரு தெரிவுக்குழுவை அமைக்கும் முன்மொழிவை சமர்ப்பிக்க ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் புதிய ஜனநாயக முன்னணி என்பன தீர்மானித்துள்ளன. இது தொடர்பான பிரேரணை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் சில பிரதிநிதிகளுடன் கல்வித்தரம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஜீவன் தொண்டமான் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டே நுவரெலியாவிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றத்தின் பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலிஷ் தலைமைத்துவத்தில் நம்பிக்கை மற்றும் பொறுப்புக்கூறலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி தனது தொழில்துறை தகுதிகள் பற்றிய விவரங்களை பகிர்ந்துள்ளார். அவரது உத்தியோகபூர்வ பேஸ்புக் கணக்கில் அவர் சான்றிதழ்கள் மூலம் தமது நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். பாகிஸ்தானின் முல்தானில் உள்ள நிஸ்தார் மருத்துவக் கல்லூரியில் 1986 இடம்பெற்ற MBBS பட்டம் மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் லாரிங்கோ ஓட்டோனிச்சில் டிப்ளோமா உட்பட தனது தகுதிகளை அவர் கோடிட்டு காட்டியுள்ளார். அவர் இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்யப்பட்ட வைத்திய நிபுணர் என்பதுடன் 38 வருடங்களாக மருத்துவ பயிற்சியை மேற்கொண்டுள்ளார். சாலிகின் வாழ்க்கை அரச சேவையில் தொடங்கி இலங்கையின் மாகாணங்கள் மற்றும் கொழும்பில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் பணியாற்றியுள்ளார். 12 வருட பொதுச் சேவைக்கு பிறகு சமூகத்திற்கு பரந்த அளவில் தொடர்ந்து சேவை செய்ய பொது மருத்துவ பயிற்சிகளுக்கு தம்மை மாற்றிக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவலை பகிர்வதன் மூலம் பிரதி சபாநாயகராக தனது பங்கில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை பேணுவதற்கான தனது உறுதிப்பாட்டை அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் தம்மீது வைத்த நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்துவதே தமது நோக்கம் என சாலிச் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகுதி தொடர்பான முறைப்பாடுகள் காரணமாக பதவி விலகியதைத் தொடர்ந்து எமது தகுதிகளை பகிரங்கமாக வெளியிட முடிவு செய்ததாக நாடாளுமன்றத்தின் பிரதி சபாநாயகர் முகமது ரிஷி சாலிஸ் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கடந்த 2 நாட்களாக இடைக்கிடையே பெய்து வரும் கடும் மழை காரணமாக எல்ல பாசறை, ஹலிய எல மற்றும் ஹல்துல்ல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கை தேசிய கட்டிட பொருள் ஆய்வு திணைக்களம் விடுத்துள்ளது. இவ்வனர்த்த எச்சரிக்கை எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்குள் அமுலில் இருக்கும் அதேவேளை மாவட்டத்தின் எல்லபாசர, நமுனுகுல, பண்டாரவளை மற்றும் அப்புத்துளை ஆகிய பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவி வருகின்றது. மிதமான வெயில் சில இடங்களில் காணப்பட்டாலும் கடும் குளிர் நிலவி வருகின்றது. இன்று மாலை வேளையில் மழை பெய்யும் வானிலையே காணப்படுகின்றது. உண்மையான வடக்கின் வசந்தம் 2025ஆம் ஆண்டு முதலே வீசும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கூட்டத்தில் முக்கியமான கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அது தொடர்பான முன்மொழிவுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இதில் முக்கிய வெள்ள அனர்த்தம் தொடர்பில் பேசப்பட்டது. வெள்ளங்களுக்கு தீர்வு காணும் முகமாக முன்மொழிவு வைக்கப்பட்டு அதற்காக சுமார் 250 மில்லியன் ரூபாய் கோரப்பட்டுள்ளது. அந்த நிதி கிடைக்கப்பெற்றால் வேலைகள் முன்னெடுக்கப்படும். வடமாகாண ஆளுநரால் பல்வேறு திட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்படுகின்றன. அவை தொடர்பில் அமைச்சரவையில் முடிவெடுத்து அனுமதிகள் கிடைக்கப்பெற்றதும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். கிராமங்களை நோக்கி திட்டங்கள் முன்வைக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்படும். கிராம மக்களின் வாழ்வாதாரங்கள் உயர்த்துவதே எமது நோக்கமாகும். விசேட கடத்தொழிலாளர் பிரச்சினைகள் தீர்த்து அவர்களின் வாழ்வாதாரங்களை மேம்படுத்த உள்ளோம். கடந்த கால குறைகளை நிவர்த்தி செய்து ஆரோக்கியமான சமூகத்தை கட்டியெழுப்புவோம் என மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமையவே தேசிய பட்டியலுக்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஏனைய உறுப்பினர்களும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு கட்சியுடன் தொடர்ந்தும் இணைந்து செயல்படுவார்கள் என்று நம்புவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் விவகாரம் தொடர்பில் வினவிய போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ராஃபுப் ஹக்கீம் நீதிமன்றம் செல்ல முன்னரே தீர்மானம் எடுக்கப்பட்டு விட்டது. எவ்வாறு இருப்பினும் 4 தேசிய பட்டியல் ஆசனங்களால் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியாது. கோரிக்கும் விடுக்கும் அனைவருக்கும் வாய்ப்பளிக்கவும் முடியாது. ஹக்கீம் நீதிமன்றம் சென்றாலும் சென்றிருக்காவிட்டாலும் அவருடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமையவே நாம் தீர்மானம் எடுப்போம். எனவே யதார்த்தத்தை உணர்ந்து எவரும் எம்முடன் அல்லது கட்சி தலைமைத்துவத்துடன் கோபமடைய மாட்டார்கள் என்று நம்புகின்றோம் என்றார். முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் வெளியேற்றத்துக்கு பின் சிரியா மீது தாக்குதல் தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் அந்த நாட்டுக்கு 80% ராணுவ நிலைகள் அழிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த நாட்டில் உள்ள அபாயகரமான ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களின் கையில் போவதை தடுக்கும் வகையில் கடந்த 10 மற்றும் 11ஆம் திகதிகளில் 400க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் சிரியாவின் ராணுவ தளவாடங்கள், முக்கிய கட்டடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக சிரிய நாட்டில் 80% ராணுவ பொருட்கள் இந்த தாக்குதலில் அழிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வெளிப்பட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, அல்ஃபைடா லதாகிய துறைமுகங்களில் இருந்த 15 கடற்படை கப்பல்கள், தலைநகர் டமாஸ்கஸ் இருந்த ஆயுத தயாரிப்பு தளங்கள் உள்ளிட்டவை இந்த தாக்குதலில் சேதமடைந்தன. போர் விமானங்கள், உலங்கு வானூர்திகள், ராடர்கள், டேங்கிகள் உள்ளிட்டவையும் அழிக்கப்பட்டன. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.